ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். மார்க்கெட்டில் போயிட்டு நம்ம வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், வேர்க்கடலை எப்படி நல்லா பெரிய பெரிய வேர்க்கடலையாக இருக்குது. அது நல்லா பெரிய நல்ல சொலையும் வந்து நல்லா பெருசாக இருக்குது. இதை நான் இப்போ நல்லா வாஷ் பண்ணிடலாம். இதில் நிறைய மண் இருக்குது. ஸோ நான் தண்ணி எடுத்துடுறேன். தண்ணி எடுத்து நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவி அதில் இருக்க அழுக்கு மண் எல்லாமே போயிடட்டும். பாருங்கள், எல்லா வேர்க்கடலையும் நான் கொட்டிடுறேன். இந்த மாதிரி நல்லா 2-3 அலசு அலசுங்க. அலசுனீங்கன்னா அதில் இருக்க மண் இந்த எல்லாமே அழுக்கு எல்லாமே வெளியில் போயிடும். நானும் அலசிடுறேன். பாருங்கள், கடலை எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன், கடலை அதிகமாக இருக்கிறதுனால. இதோ இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க நீங்களும். ஒரு 1 2 பாருங்கள், எவ்வளோ தண்ணி அழுக்காக இருக்குது பாருங்கள், செம்ம அழுக்காக இருக்குது பாருங்கள். ஏன்னா பூமியில் விளையிறது இல்லைங்களா, அதனால் இதில் நிறைய அழுக்கு இருக்கும் உங்களுக்கு. அப்படியே எடுத்து சாப்பிடக்கூடாது. பாருங்கள், தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு கலங்கலாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ மண் அதில் ஒட்டி இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2-3 பாத்திரத்தில் 2-3 வாட்டி தண்ணி மாற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது பாருங்கள். ஸோ நான் இன்னுமே ஒரு 2-3 அலசு அலசிடுறேன். இந்த வேர்க்கடலை வந்து நீங்கள் தினமும் சாப்பிட்றதுனால உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியே கொடுக்கும் இந்த வேர்க்கடலை. இதில் புரதம், நார்ச்சத்துலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. விட்டமின் வந்து பி, ஈலாம் நிறைய இருக்குது. தாதுக்களான மெக்னீசியமும் பாஸ்பரஸு, பொட்டாசியம் எல்லாமே இருக்குது இந்த வேர்க்கடலையில். இதயத்துக்கு தேவையான நல்ல கொழுப்பு அது வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு இந்த வேர்க்கடலை முக்கிய பங்காக இருக்கிறது. இப்போ இந்த நல்லா வேர்க்கடலையை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு வேற ஒரு பாத்திரத்தில் நான் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். நான் பாருங்கள், வடிகட்டியாச்சு. நான் இன்னொரு பாத்திரம் நல்லா தண்ணி எடுத்துக்கிறேன். நான் அதில் எல்லா வேர்க்கடலையும் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இது சுகரை கூட கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த வேர்க்கடலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பு வந்து அந்த கொஞ்சம் மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் அந்த வேர்க்கடலை வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். நான் வேர்க்கடலையில் போட்டதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அடுப்பில் வந்து வேக வச்சிடுறேன். மூடி போட்டு இந்த மாதிரி பாயில் பண்ணுங்கள். பாருங்கள், அது கடலை பாருங்கள் எவ்வளோ பெருசாக நல்லா சூப்பராக வெந்திருக்கு. பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன். சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
கடலையே நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் வேணும் வேணும்னு கேட்பாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.